ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாளைக்கு வந்து முக்கியமான ஒரு நாள் பஞ்சமி. அதுவும் சாதாரண பஞ்சமியில் ஆடி மாதத்தில் வர வளர்பிறை கருட பஞ்சமியாக இது அமைஞ்சிருக்கு. இந்த கருட பஞ்சமி ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ப்ளஸ் என்னென்னா இந்த கருட பஞ்சமியோட சேர்த்து உங்களுக்கு மகா உற்சவ நேரமும் நமக்கு இந்த வாட்டி வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் மகா உற்சவ நேரம் இன்னையிலேருந்தே வந்து தொடங்குது. இன்றைக்கி தொடங்கி நாளைக்கு வர எப்போல்லாம் இருக்குது, டைமிங் எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது, இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு கருட பஞ்சமிக்கும் மகா உற்சவ நேரத்துக்கும் சேர்த்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். sithargal பயன்படுத்தி வெற்றியடைஞ்ச ஒரு சூப்பரான மெத்தடுன்னு sithargal குறிப்பில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் இன்றைக்கி நம்ம பார்த்துடலாங்க. அதற்கு முன்னாடி நவமூலிகை யாகத்தோட கடைசி நாள் அப்டேட் இன்னைக்கு. நாளைக்கு பஞ்சமி அப்படிங்கிறனால இன்னையோட உங்களுக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. வீடியோ பார்க்குறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் ப்ரொசீஜர் எப்படிங்கிறது. தொடர்ந்து பெயர்கள் கொடுக்குறவங்களுக்கெல்லாம். இந்த புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, எங்களுக்கும் பெயர்கள் கொடுக்கணும் இல்லை என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கோத்திரம் தெரிஞ்சால் அதையும் போட்டு மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேங்க. இந்த லாஸ்ட் டூ டேஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ரெகுலராக கொடுக்குறவங்களுக்கு அது தெரியும். ஏன்னா ரெகுலராக பண்ணுறவங்க அந்த டேட் ஆனால் அது கரெக்டாக அந்த டைமுக்கு அவங்க பண்ணிடுவாங்க. அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. ப்ளஸ் புதுசாக வரவங்களும் அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே பே பண்ணணுன்றக்காக வேண்டி அந்த லாஸ்ட் டூ டேஸ் நீங்கள் ட்ரை பண்ணுறனால தான் அந்த சர்வர் சில நேரம் பிஸியாகி சில நேரம் சில பேருக்கு வந்துட்டு பேமெண்ட் பண்ண முடியாமல் போகுது. அப்படி ஏதாவது உங்களுக்கு சர்வர் இஷ்யூஸ்னால ஃபெயில்டு வந்துச்சுனாலோ இல்லை பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னுச்சுன்னா கண்டிப்பாக இதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் உங்களுக்கு தரேன் நான், சரிங்களா? அதனால ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு டைம் இருக்குது. ஏழு மணிக்கு மட்டும் இல்லாமல் முடியறதே பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆயிடுது எல்லாரும் அனுப்பி முடிக்கிறதுக்கு. அதனால் அந்த டைம் வரைக்கும் நீங்கள் அனுப்புறதுனா அனுப்பலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
ராஜம்மா, நான் போன வாட்டி நவமூலிகைக்கு பணம் கட்டியிருந்தேன். என் உடம்பு ஒரு மாதிரி என்ன மருந்து சாப்பிட்டாலும் டாக்டர் ஒன்றும் இல்லைன்னாங்க. என்னால் பேச முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நவமூலிகைக்கு பணம் கட்டினேன். இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. என் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் எப்போதும் போல் நல்லபடியாக இருக்கேன் ராஜம்மா. உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி. வாராகி அம்மாவுக்கும் சித்தரையாக்கும் கோடான கோடி நன்றி. ஏன் நான் ஒரு ஒரு விஷயமும் நான் அவங்க என் பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு, என் பொண்ணுக்கும் குழந்தை பாக்கியம் கிடச்சிச்சு. என் வீட்டு கடன் அடையணும்னு வேண்டிக்கிட்டேன். என் வீட்டு கடன் ஆச்சு. ஒன்று ஒன்றும் நான் ஒன்று ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கேன். நான் நாலு வருஷமாக பணம் கட்டிக்கிட்டே இருக்கேன் ராஜம்மா. நான் எல்லாமே எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லணும், எல்லோரும் பயனடையணும் ராஜம்மா. நீங்களும் உங்கள் குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கணும் இருக்கணும். இது சேவையை நீங்கள் விடாமல் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க ராஜம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் உடம்புக்கு எதுவும் இல்லை. இப்போ நல்லா உங்கள்கிட்ட போன வாட்டி பேசுனதுக்கு இந்த வாட்டி ரொம்ப நல்லா இருக்கேன் நான். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இதெல்லாம் சொல்லுங்கள் ராஜம்மா.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மைக்குமே போன வாட்டி ஆண்டி பேசும்போது ரொம்ப க முடியாமல் தான் இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு தொடர்ந்து கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே நம்மகிட்ட பெயர்கள் கொடுத்துட்ருக்கவங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொடர்ந்து எல்லா விஷயங்களுக்கும் அவங்க அவங்களுக்கும் வெற்றி கிடைச்சிட்டே இருக்குது. என்னென்னா போன பஞ்சமிக்கு சொன்னாங்க, இந்த பஞ்சமியில் ரெடி ஆகிட்டாங்க. அதான் அந்த வராகியோட மேஜிக்ன்றது. ஒரு ஒரு பஞ்சமிலையும் அந்த ஒரு பஞ்சமிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெயர்கள் கொடுக்குறவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றி. ஸோ தொடர்ந்து இது மாதிரி பெயர்கள் கொடுக்குறவங்க அத்தனை பேர்த்துக்கும் வெற்றி கிடைக்கணும், அது போதும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவல் என்னங்கிறது இப்போ பார்த்துடலாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது மகா உற்சவ நேரம் வந்து தொடங்கியிருக்கு. மகா உற்சவ காலம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். உக்ர தெய்வங்களின் அனுகிரகம் பெறறதுக்காக வேண்டி நம்ம கடைப்பிடிக்கிற ஒரு டைம், முக்கியமான ஒரு டைம்னு சொல்லலாம். இது வந்துட்டு sitharkuripuல மட்டும்தான் இருக்கும். மகா உற்சவ நேரம் எப்போ தொடங்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு பஞ்சமி எப்பங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி மகா உற்சவ நேரங்கிறது இருபத்தி எட்டாம் தேதி மாலை நாலு நாற்பத்தஞ்சுக்கு, இன்றைக்கி ஈவினிங் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தொடங்கி நாளைக்கு ராத்திரி பதினொன்று பதினஞ்சு வரை உங்களுக்கு மகா உற்சவ நேரம் இருக்குது. அதாவது இந்த டைமில் நீங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் உக்ர தெய்வங்களுக்குன்னே கொடுக்கப்பட்ட நேரம் அப்படிங்கிறனால வராகி, பிரத்யங்கரா தேவி, காளி, காலபைரவர், சிவபெருமான் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, மனசார நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டாலும் அப்படியே நடத்தி கொடுத்துருவாங்க. அதில் துளி கூட டவுட் இல்லை. ஏன்னா இது அவங்களுக்குனே கொடுக்கப்பட்ட நேரம் அப்படிங்கிறனால மனமுருகி இந்த டைமில் நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நடக்குங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு பஞ்சமி எப்போ தொடங்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். வந்து இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு ராத்திரி லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தொடங்கி நாளைக்கு ராத்திரி டுவெல் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது பஞ்சமி. நாளைக்கு முழுசாக இருக்குது. நாளைக்கு டுவெல் ஃபிஃப்டி ஃபைவ்ங்கும் போது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தேர்ட்டித் டே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். முப்பதாம் தேதி கணக்கு வரும். ஸோ வந்துட்டு டுவெல் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. ரெண்டுக்கும் உங்களுக்கு டைமிங்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மகா உற்சவ நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், அதுவும் பஞ்சமியோட சேர்ந்து கிடைக்கிறனால இந்த டைமில் நம்ம எந்த விஷயத்த செஞ்சால் நம்ம கேட்குற அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் இந்த தகவல் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. வராகி அன்னை அருள், இந்த வராகி அன்னையோட அருளுங்கிறது இந்த மகா உற்சவ நேரத்தில் பரிபூர்ணமாக இருக்குங்க. இந்த முறை வந்துட்டு யாரெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்கன்னா பெரிய பெரிய சித்தர்களும் மகான்களும் வந்து செஞ்ச ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா பெரிய பெரிய மகான்களும் சித்தர்களும் கூட இந்த கருட பஞ்சமியை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றி, அதுவும் வெற்றி மேல் வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு இந்த கருட பஞ்சமிக்கு ஏன் வந்து இவ்வளோ பவர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, வாயிலா ஜீவன்கள் முதல்லேருந்து மனிதர்கள் முதல்லேருந்து தேவர்கள், சித்தர்கள், பெரிய பெரிய மகான்கள் வந்து எல்லாருமே வந்துட்டு நான் தான் சொல்கிறேன் பாருங்கள், வாயில்லா ஜீவன்கள் முதற்கொண்டு அந்த தெய்வத்துக்கிட்ட கேட்குமா அந்த நேரத்தில். அந்த நேரத்தில் கேட்கும் போது யார் என்ன கேட்டாலும் செய்து கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் என்னென்னா, இந்த கருட பஞ்சமியில் போய் நம்ம வராகி கிட்ட என்ன கேட்டாலும் நடந்துரும் அப்படிங்கிறனால சித்தர்கள் எல்லாருமே இந்த கருட பஞ்சமியை அதிகமாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் அருளிய அந்த வெற்றி மேல் வெற்றி அடையறதுக்கான அந்த சூட்சம விதி என்னன்னா ஒரே ஒரு வார்த்தைங்க. அதாவது இந்த வார்த்தை வந்துட்டு நம்ம சொன்னாலே போதும், அதற்குண்டான வெற்றிங்கிறது அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கும் போதே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, வஜ்ர வர மகா காளிகா நம. இது என்னன்னா நம்ம வராகி அன்னைக்கும் பொருந்தும், காளிக்கும் பொருந்தும், எல்லா உக்ர தெய்வங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இதை வந்து சொல்லியிருக்காங்க. வஜ்ர வர மகா காளிகா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னையோட நாமங்களே திருமந்திரங்களாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அன்னையோட நாமமே மிகப்பெரிய ஒரு மந்திரம் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மந்திரத்தை சாதாரணமாக சொல்கிறது இல்லாமல் ஆயிரத்தெட்டு முறை நம்ம சொல்லும் போது உங்கள் லைஃப்பில் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற விஷயமாகட்டும், இல்லை பல வருடங்களாக நடக்காமல் இருக்கிற விஷயமாகட்டும், ஏதாவது நடக்கலை அப்படிங்கிறது இந்த கருட பஞ்சமியில் கண்டிப்பாக வந்து நடத்தி காமிச்சிருங்க. அப்பேற்பட்ட பவர் தான் இந்த கருட பஞ்சமிக்கு இருக்குது. அதனால் இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை சொல்லணும். எப்போன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, மகா உற்சவ நேரம் இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு ராத்திரி வரை உங்களுக்கு இருக்குது. அதனால இந்த நாள் முடியறக்குள்ள, அதாவது மகா உற்சவ நேரம் முடியறதுக்குள்ள, இது வந்து நீங்கள் ஒரே டைமில் சொல்லணும் அப்படிலாம் வந்து கிடையாது. நீங்கள் அதாவது மகா உற்சவ நேரம் முடியறதுக்குள்ளே, நாளைக்கு வர டைம் இருக்கு இல்லைங்களா, அது முடியறதுக்குள்ளே வச்சு கையில் துளசி மாலை வச்சுட்டு நீங்கள் ஒன் ஹவர் ஒன்ஸ் கூட ஒரு நூற்றி எட்டு முறை அப்படி சொல்லி சொல்லி கூட ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் சொல்லிக்கோங்க. இதை நீங்கள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு அதுக்குண்டான விஷயமோடான அது ஏதாவது ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். சித்தர்களோட அருளும் கிடைக்கும். இதை சொல்லும் போது வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமாக இந்த கருட பஞ்சமியில் இருக்கும். அதுவும் வளர்பிறை கருட பஞ்சமி அப்படிங்கிறனால நிறைய பேருக்கு ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ டவுட் என்ன வரும்னா, இந்த விஷயம் செய்யறதுக்கு ஏதாவது ரூல் இருக்கான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக ரூல் இருக்குது. ஏன்னா பீரியட்ஸ் இல்லாமல் நீங்கள் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம இந்த முறையை செய்யணும். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்ற நாட்கள்லையும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாமா, இந்த மந்திரத்தை மற்ற நாட்கள்லையும் சொல்லலாமான்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை நீங்கள் பயன்படுத்தலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம், முக்கியமான அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். அதனால் இந்த நாட்கள்லாம் பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படியே மந்திரம் போட்ட மாதிரி வேலை செய்யும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து வேலை செய்யும் இது. அதனால் அவசியம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.